நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஜெயங்கொண்டம் தொகுதிக்கு வந்து போயிருந்தார். ஸோ அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து மீட் பண்ணி அங்கே பரப்புரையில் வந்து ஈடுபட்டிருந்தார். ஸோ இந்த இடத்துல ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடந்தது. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட 37 வருடங்கள் ஆகுது போல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கு. நேற்று எடப்பாடி அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு இந்த இடத்துல ஒருவேளை பதில் வந்திருக்கோ அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எல்லோருடைய மனதிலையும் வந்து எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஜெயங்கொண்டம் தொகுதியில் என்ன வந்து பேசினார், இன்னைக்கு இந்த பிஎம்கே கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சியின் மிக முக்கியமான தலைவர் வந்து ஒரு சில கருத்து சொல்லியிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு வந்து பார்த்தலாம். நேற்று நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜெயங்கொண்டம் தொகுதிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போயிட்டு அதிமுக வந்து இந்த சாதனைகள் வந்து இருந்த காலகட்டத்தில் வந்து பண்ணோம், இதை வந்து செஞ்சோம், இதை வந்து பெருசாக வந்து மக்களுக்கு வந்து கொண்டு வந்தோம். ஆனால் இந்த திமுக வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து ஒழிச்சிட்டாங்க. நம்ம என்னென்ன திட்டம்லாம் வந்து வச்சுருந்தோமோ அந்த திட்டத்தை பூரா வந்து எடுத்துகிட்டு உதவாத திட்டங்கள், அதுவும் சொன்ன வாக்குறுதிகளை கூட வந்து நிறைவேற்றலை, மக்கள்கிட்ட சும்மா ஏமாற்றி வித்தை காட்டியே வந்து ஓட்டை வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்த அந்த மனுஷன் திடுதிப்புன்னு ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டார். என்ன கருத்து அப்படின்னா, நாங்கள் ஏதோ பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கோம், பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு எங்களை வந்து இப்படி வந்து முத்திரை கொடுத்துறாங்க. இவங்களுமே ஒரு காலகட்டத்தில் பிஜேபி கூட கூட்டணி வச்சுருந்தவங்க தான். நாங்களும் ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுருந்தோம், அவங்களும் ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. நாங்களும் ஒரு காலகட்டத்தில் விசிகா கூட வந்து கூட்டணி வச்சுருந்தோம், அவங்களும் வந்து விசிகா கூட கூட்டணி இருக்காங்க. நாங்களும் வந்து இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட கூட்டணி வச்சுருந்தோம், அவங்களும் ஒரு சில கட்சிகள் கூட வந்து கூட்டணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கூட்டணி அப்படின்றது வந்து எல்லா வருஷம் ஒன்று எங்கள் கிட்ட இருப்பாங்க, இல்லை அவங்க கிட்ட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த கட்சிகள் வந்து இருக்கும். அதை விட்டுவிட்டு நாங்கள் ஏதோ இப்போ சேர்ந்தது ஏதோ பெருசாக தப்பாயிடுச்சுன்ற மாதிரி வந்து இந்த ஆள் வந்து பேசுறது ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாங்களும் நீங்களும் நாங்களும் நீங்களும் இந்த வார்த்தை போயிட்டு இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்னார். சொன்ன உடனே பயங்கரமான சவுண்டு அந்த இடம் முழுக்கவே. ஏன் அப்படின்னா ஜெயங்கொண்டம் தொகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்கவே வன்னியர்கள் இருக்கக்கூடிய இடம் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொன்னு பயங்கரமான கரகோஷங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எழும்ப ஆரம்பிச்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது நேற்று நடந்த அந்த ஜெயங்கொண்டம் மீட்டிங்க்கு முன்னாடி வேறு ஏதோ ஒரு இடத்துல வந்து பேசியிருந்தார் போல. ஸோ அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கே 10.5 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கோஷமிட்டாங்க. 10.5 அந்த இடஒதுக்கீடை வந்து கொடுத்தது நான் தான், அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, அது சரியான நேரத்தில் உங்களுக்கு வந்து வந்து சேரும், நான் தானே கொடுத்தேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை இவர் வந்து சொல்லியிருந்தார். யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இவர் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரைக்கும் கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவர் வந்து பேசின மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. அதே சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய என்ன சொல்கிறது தலைவர்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம தலைவராகவே வச்சுக்கலாம். ஸோ தலைவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அன்புமணி அவர்களை வந்து இன்றைக்கி வந்து ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காரு. 37வது துவக்க விழாவை பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கொண்டாடுறோம். பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கப்பட்டு 37 வருஷம் வந்து ஆகுது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா வந்து பார்க்குறோம். அதே மாதிரி வருகின்ற இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் புது விதமான ஒரு வியோகத்தை வந்து கொண்டு வர போகிறோம். என்ன அப்படின்னா நாங்கள் எந்த கட்சி கூட வந்து கூட்டணி போகிறோமோ ஸோ அந்த கட்சி கூட இதில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கேட்க போகிறோம். அதாவது ஓப்பனாகவே சொல்கிறாரு, நாங்கள் அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கு வந்து தயாராக இருக்கோம், ஆனால் அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தார். இது குறித்து நம்ம அன்புமணியுடைய தகப்பனார் அவர்கிட்ட ராமதாஸ் கிட்ட வந்து கேட்கும்போது அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அது வந்து அவருடைய கருத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிச்சு விட்டு போயிட்டார். பட் இந்த இடத்துல அதிகாரத்தில் பங்கு அப்படின்னா அவங்க வந்து எதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க? ஒருவேளை இந்த மாதிரி 234 தொகுதி இருக்குது அப்படின்னா அதை வந்து பாதிக்கு பாதி சீட்டு வந்து கேட்குறாங்களா, இல்லை வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம கொஞ்சம் வந்து உன்னிப்பாக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களே. ஸோ அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு பாயிண்ட் வந்து வச்சுருக்காரு. எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வந்து வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கொஷினோட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஒரு இதை வந்து வச்சிருக்காரு. ஸோ அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக வந்து தெரியுது. அதே சமயத்தில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சில பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருந்தது. யார் யாருக்கு இடையில அப்படின்னா விஜயோடைய கட்சி டிவிகேவும் அதிமுகவும் வந்து மீட் பண்ணி பேசிக்கிட்டாங்க. அது வந்து ரகசியமான மீட்டிங் தான். ஸோ அப்படி வந்து மீட் பண்ணி பெற்றிருக்க அந்த நேரத்தில் அதிமுக தரப்பில் கூட்டணிக்கு வந்து விஜய் வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்படி வந்து கூப்பிடும்போது அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் தலைமையில் நாங்கள் தான் தலைமையில் இருப்போம், அதாவது விஜய் வந்து முதலமைச்சராக இருக்கிற மாதிரியும் அவங்க கூட வந்து அவங்களுக்கு கீழே இவங்களை வந்து இருக்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொன்னதாக சொன்னாங்க. பட் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா அதிமுக தரப்பில் வேணா நாங்கள் வந்து அதிகாரத்தில் வந்து பங்கு தரோம், அதாவது நான் முதலமைச்சராக இருந்துக்கிறேன், நீ வேணால் துணை முதலமைச்சராக இருந்துக்க, டெப்டி சிஎம்மாக வந்து இருந்திருக்க, நீ இல்லை அப்படின்னாலுமே இன்னொரு 2-3 கட்சிகள் வந்துறாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுக்குறோம், ஆனால் முதலமைச்சர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பில் வந்து சொல்லப்படுறதா சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு வார்த்தை டிவிகே இப்போ தொடங்கப்பட்ட கட்சி இன்னும் ஒரு தேர்தலை கூட வந்து சந்திக்கல. ஸோ இப்படி இருக்கும் பெரிய தேர்தலை, இதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன வார்டு எலெக்ஷன்லாம் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இது பெருசாக வந்து பெரிய தேர்தலை அவங்க வந்து சந்திக்கல. ஆனால் இப்போ வந்த ஒரு பெரிய கட்சி, அதாவது சின்ன கட்சி இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இடத்த வந்து கொடுக்குறாங்க. அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற வார்த்தை வந்து சொல்லும்போது இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சியான இயக்கமான நாங்கள் இதில் வந்து கேட்டால் என்ன தப்பு அப்படின்ற ஒரு தோணியில் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு விளக்கத்தை வந்து கேட்ட மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. மேபி எடப்பாடியுடைய ரியாக்ஷன் என்னமா இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரியல. மேபி அவங்க வந்து இந்த கண்டிஷனில் முடிக்கிறாங்களா, சரி விஜயே வரல, ஓகே நம்மளுக்கு வந்து வலுவான ஒரு கட்சி வந்து வேணும், அதனால் வந்து எந்தெந்த கட்சிகள் வருதோ அவங்கள வந்து இழுத்து போட்டுக்கலாம். தேமுதிகவும் வந்து இழுத்துக்கலாம், அதே மாதிரி வந்து பாமகவும் இழுத்துக்கலாம், பிஜேபி ஆல்ரெடி அலையன்ஸில் இருக்குது, இன்னும் ஒரு சில கட்சிகள் வந்து இருக்கலாம், இன்னும் என்னென்ன கட்சிகள் அந்த பக்கம் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து இழுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு முக்கியமான இடங்களுக்கு வந்து ஒதுக்கி வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த இது தொகுதியில் வந்து பிரித்து கொடுக்குறாங்களா, ஸோ அந்த தொகுதியிலுடைய எண்ணிக்கை வந்து கூட்டி கொடுக்குறது வந்து 234, ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல 234 அப்படின்னா இவங்களுக்கு மட்டுமே வந்து 80 70 அந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து நிறைய வந்து பண்ணி அதன் மூலயமாக அவங்களுக்கு ஒரு மாதம் வந்து வந்துடும். ஸோ அவங்க இந்த நிறைய இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்கன்றப்போ ஸோ அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவங்களால மற்ற கட்சிக்கு தாவி போயும் வந்து கூட்டணி வச்சு அவங்கள வந்து வின் பண்ண வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டுக்காக கூட்டணி கட்சிகள் நிறைய தொகுதியில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் வந்திருக்கு. இல்லை அப்படின்னா அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை தோத்தாலுமே அவங்க வந்து கேட்க முடியாது. அந்த மாதிரியும் வந்து வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்ன நடக்க போகுது, யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, இவங்களுடைய நிலைப்பாடு, அதாவது EPS உடைய அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன, நிலைமை என்ன, இவங்க வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அதிகாரத்தில் பங்கு கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து கூட்டணிக்கான தொகுதிகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்களா, இல்லை என்ன தான் பண்ண போகிறாங்க, இல்லை வந்து துட்டு வந்து சேர்த்து கொடுக்க போகிறாங்களா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியாது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றிகள்.